முனைவர் ரேகா அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். முத்தமிழ் சொல்லெடுத்து தித்திக்கும் தேன் தமிழில் எத்திக்கும் புகழ் பறக்கும் தன் விச்ச வித்தக பேச்சால் வாழ்த்துரை வழங்கவிருக்கும் தமிழாசிரியர் திரு மனோவா மார்க்கஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கதிரவனின் கதிரவனின் கதிரொளியாய் சுடர்விட்டு மேடையிலே அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, இந்த கதிரின் ஒளியை பெற்று மலர அழகாய் காத்து தாமரை போல் அமர்ந்திருக்கும் தமிழ் ஆர்வலர்களே, ஐயா சுபாஷ் சந்திரபோஸ் கண்ட மண்ணில் அவரது பிள்ளைகளாய் வாழ்ந்து இம்மண்ணிற்கு உங்கள் உயிரையும் ஈந்து இந்த தாய் திருநாட்டை காத்து அமர்ந்திருக்கும் இராணுவ வீரர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவினை ஏற்பாடு செய்து ஒருங்கிணைப்பு செய்த Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathinudaya நிறுவனர் கவிமணி ரா ராஜா என்னுடைய அண்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். விழாவை தலைமையேற்று தமது பொற்கரங்களால் விருது வழங்கி மேலும் விழாவை சிறப்பித்து புதுவை தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவரும் கலைமாமணி தமிழ் முத்து எங்களது ஐயா வி முத்து ஐயா அவர்களை வருக வருக என்று வர வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் மேனாள் புல முதன்மையர் புதுவை பல்கலைக்கழகத்தினுடைய முனைவர் கலைமாமணி இளமதி ஜானகிராமன் அம்மையார் அவர்களையும் திரு ஜாலிஹோம் காவியம் ஸ்டுடியோ திரைப்பட இயக்குனர் புரூனோ சாவியோ ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதில் புரூனோ சாவியோ ஐயா வந்து நிகழ்ச்சிக்கு வரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நேற்றைய தினத்திலே அவங்களுடைய தம்பி இயற்கை இயற்கை அடைந்தார்.
ஐயா வந்து இன்று அந்த சடங்குல இருக்கிறதுனால ஐயாவால் வந்து வர முடியல. அதற்கு எங்களுடைய Kalam Vidhaigalin Viruchaத்தின் சார்பாகவும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் புதுச்சேரியினுடைய முப்படை முன்னாள் இராணுவ வீரர் மற்றும் வீரத்தாய்மகள் நலச்சங்கத்தினுடைய நிறுவனர் சார்ஜென்ட் நா மோகன் ஐயா அவர்களை வருக வருக என்று வ வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் நிகழ்ச்சியை நெறியாள்கை செய்து கொண்டிருக்கும் உதவி பேராசிரியை தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இன் முனைவர் கா ரேகா அம்மையார் அவர்களையும், உதவி பேராசிரியர் தட்சசீலா பல்கலைக்கழகத்தினுடைய திருமதி சே கயல்விழி அம்மையார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றியுரையாக அரசு பள்ளி மாணவி சா யுவஸ்ரீ அவர்களையும் வரவேற்பதிலே மிகவும் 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 கலாம் விருட்சகில் Kalam Vidhaigalin Viruchaத்தின் சார்பாகவும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு வந்து சிறுவயது தோட்டத்திலிருந்து ஒரு திருக்குறள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன குறள்னாக்கா, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த குறளுடைய பொருள் வந்து எனக்கு அப்பயே என்னாச்சுனாக்கா புரிஞ்சிடுச்சு. இந்த குறளுடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இறைவனின் திருவடியை அடையாத எவரும் பிறவியின் பெருங்கடலை கடக்க முடியாது. எனக்குள்ள ஒரு எண்ணம், சரி இறைவனின் திருவடியை அடைய வேண்டும் என்றால் எங்கு சென்றால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், தேவாலயங்களுக்கு சென்றேன், கோயில்களுக்கு சென்றேன், மசூதிகளுக்கு சென்றேன், இன்னும் அநேக இடங்களுக்கு சென்றேன். இறைவனின் திருவடியை அடைந்தேன் என்று கேட்டால் எனது ஆழ்மனதில் அடையவில்லை, இன்னும் நீ இறைவனின் திருவடியை அடையவில்லை என்று எனக்கு வந்து ஒரு நெருடலாகவே இருந்தது. ஆனால் இன்றைய தினத்திலே ஆறு மணித்துளிகளிலே இந்த புதுவை தமிழ்ச்சங்கத்தினுள்ளே எனது கால்களை வைக்கும் பொழுது தன்னுயிர் கருதாமல் மண்ணுயிருக்கு தன் உயிரை ஈனும் ஒரு இராணுவ வீரர்கள் அவர்களை கௌரவிக்கும் விழாவிலே நான் கலந்து கொண்டதன் நிமித்தம் இறைவனின் திருவடிகளை அடைந்து விட்டேன் என்று நினைத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.